அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். நாம் தினமும் பாவிக்கிற அந்த கையடக்க தொலைபேசி, அதாவது மொபைல் ஃபோன் பற்றின ஒரு பதிவாக பதிவு தான் இது. என்ன விஷயம்னு கேட்டால், இந்த வெளிநாட்டு வாழ்க்கை வேலையை பொறுத்தளவில் இந்த ஃபோன்னா என்னென்னு தெரியாது. நாம் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஃபோன் பேசாமல் இருந்திருக்கும். அதே மாதிரி நாம் வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்கா நாம் வெளியில் போயிட்டு, அதாவது கம்யூனிகேஷன் இந்த மாதிரி கூட்டிகிட்டு வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு ஃபோன் எடுத்து கொடுப்போம். வீட்டில் உள்ள ஃபோனில் கூட எடுத்து கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு எடுத்து கொடுக்க கூட தெரியாது. இப்போ எங்களோட இலங்கை நாட்டுக்கு ஃபோன் எடுத்து கொடுக்கணும்னா அவங்களுக்கே தெரியாது. அவங்க போயிட்டு கடையில் போய் சொல்லி கேட்டு நமக்கு ஃபோன் பண்ணி கொடுப்பாங்க. அது ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் இவ்வளோ தான் பேச முடியும். இப்போ ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் இவ்வளோ தான் நம்ம பேசியிருக்கிறோம். அதுக்கு அடுத்த மாதம் எப்போ வருது, நம்ம சம்பளம் எப்போ வருது, அதுக்கு பிறகு தான் நம்ம பேசுவோம். அதுவும் கூட இல்லாத அப்படி கூட ஃபோன் எடுத்து கொடுக்காத நிறைய வீடுகளும் இருந்துச்சு அந்த காலத்தில். அதாவது ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு இந்த விஷயம் இருந்துச்சு. அப்போ அப்படி இருக்கும்போது நாம் அதெல்லாம் கடந்து ஒரு ஒரு அவசரத்துக்கு நமக்கு ஃபோன் பண்ணிக்கிற முடியாது. ஏன் ஒரு அவசியம் ஏதாவது, அதாவது நம்ம படுத்து தூங்கி எழும்பி ஒரு கனவு கண்டால் கூட அந்த கனவை நினச்சி நினச்சி ஒரு மாதம் கஷ்டப்பட்டுருக்குறோம். ஐயோ என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு, இப்படி ஒரு கனவு கண்டோமே, என்னவாக இருக்கும் எதுவாக இருக்கும்னு ரொம்ப பயந்து போயிருக்கிறோம். அதே மாதிரி வீட்டில் குடும்பம் பிள்ளைகள் எப்படி இருக்காங்கன்னு ஒவ்வொரு செகண்டும் நினச்சி வேதனைப்பட்டு அப்படிலாம் கஷ்டப்பட்ட காலங்கள்லாம் கடந்து இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் குறைஞ்சது ஒரு பதினஞ்சு மணித்தியாலங்கள் சரி நாம் அந்த ஃபோன் பே ஃபோன் கையில் வச்சிட்ருக்கோம், ஃபோன் பேசக்கூடிய வசதி இருக்குது. நினச்ச செகண்ட் நினச்ச உடனேயே நாம் வந்து குடும்பத்துக்கும் பிள்ளைகளுக்கும் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ இது வந்து எங்களுக்கு வந்து உண்மைக்கும் பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா இந்த காலத்தில் நாம் எல்லாருமே ஃபோன் இல்லாட்டி வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிறோம். இன்றைக்கி வெளிநாட்டில் இருக்கிற எத்தனையோ சகோதரிகளாக இருக்கலாம், சகோதரங்களாக இருக்கலாம், எல்லாரும் இந்த ஃபோனில் தான் நம்ம நிறைய வேலை செஞ்சிட்ருக்கிறோம். இந்த சமூக வலைத்தளங்கள், இந்த மொபைல் ஃபோன் அப்படிங்கிற எங்களுக்கு பெரிய ஒரு வரம் அப்படின்னே சொல்லணும். நம்ம வந்து எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நம்ம செஞ்சு கொள்கிறோம். பிள்ளைகளோட கல்வி விஷயங்களாக இருக்கட்டும், குடும்ப விஷயங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி எங்களை பற்றின விஷயங்கள் நிறைய விஷயங்களை இந்த மொபைல் ஃபோன் மூலமாக நாம் பகிர்ந்துக்கிறோம். அப்போ இது வந்து என்றைக்குமே எங்களுக்கு பெரிய ஒரு வரம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருந்தும் இன்றைக்கி வந்து வீட்டிலேருந்து வரும்போதே எங்களுக்கு கையில் மொபைல் ஃபோன் இருக்குது. அதே மாதிரி இந்த வெளிநாடு வீட்டுகளுக்கு வேலைகளுக்கு வந்தாலும் அந்த இடங்களில் நமக்கு உடனடியாக ஃபோன் பேசக்கூடிய சகல வசதிகளும் இருக்குது. அதே மாதிரி எங்களோட கைகளை எனி டைம் ஒரு ஃபோன் ஒன்று கையில் இருக்குது. அந்த அளவுக்கு இன்றைக்கி இந்த உலகம் முன்னேறி போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நாங்களும் இந்த மொபைல் ஃபோன் விஷயத்தை நம்மளும் முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாற்று கருத்து இல்லை. அப்போ அப்படி நமக்கு ஒரு நன்மை, நிறைய மிகப்பெரிய ஒரு நன்மை நாம் கிடச்சும் அந்த நல்ல விஷயத்தை நம்ம நல்ல விஷயத்துக்கு நம்ம பாவிக்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போயிட்டு இன்றைக்கி நிறைய பேர், நிறைய சகோதரிகள் வந்து இந்த மொபைல் ஃபோன் அனாவசியமான அதையும் தாண்டி தேவையில்லாத விஷயங்களுக்கு நாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உதாரணமாக இன்றைக்கி வந்து சமூக வலைத்தளங்கள் அப்படிங்கும் போது ரொம்ப மொபைல் ஃபோன் நிறைய பிரச்சனைகளையும் அவதூறுகளையும் தேவையற்ற விஷயங்கள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அதுகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு நமக்கு முக்கியமான விஷயங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்குறத கூட நம்ம குறைச்சிக்கொள்கிறோம். கூடுமான வரைக்கும் இந்த மொபைல் ஃபோன் அப்படிங்க எங்களுக்கு கிடச்ச பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதை வந்து சரியான முறையில் எதுக்கு தேவையோ அதுக்கு பயன்படுத்தி நல்ல முறையில் எங்களோட வாழ்க்கையிலையும் சரி, எங்களோட வேலைகளையும் சரி, அடுத்த கட்ட நகர் நகர்ந்து போகக்கூடிய ஒரு சான்ஸ்னால் அது இந்த ஒரு மொபைல் ஃபோன் தான். அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம நிம்மதியாக வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். அன்றைக்கி எங்கள் குடும்பத்தோட பிள்ளைகளோட பேசிட்டு நிம்மதியாக வேலை செய்யலாம், இந்த நாளை நிம்மதியாக கடக்கலாம். அப்படிங்கிறத தாண்டி நாம் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வெளிநாட்டில் இருந்துட்டு வேலை செஞ்சாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம குடும்பத்துக்கு கால் பண்ணி பேசும்போது நம்ம நிம்மதியாக இருக்கிறோம். அதுதான் உண்மை. அதனால் தயவு செய்து அன்பார்ந்த சகோதரிகளே, நாங்கள் வந்து இந்த ஃபோனை வந்து எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு சிலர் வந்து இந்த ஃபோனில் அனாவசியமான தேவையில்லாத விஷயங்களை செய்யும் போது ஒட்டுமொத்த சகோதரிகளுக்கும் இந்த ஃபோன் விஷயங்கிற ஒன்று இல்லாமையே போயிடுது. அறவே பாவிக்க கொடுக்குறாங்களே இல்லை. அந்த அப்படிலாம் இருக்கும் போது கவலையாக இருக்குது. நாம் செய்கிற ஒரு பிழைக்காக எல்லாரும் இந்த விஷயத்தில் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தயவான ஒரு வேண்டுகோளாக சொல்கிறேன். மொபைல் ஃபோன் ரொம்ப கவனமாக யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி அனாவசியத்தையும் தாண்டி தேவைகளுக்கு பாவிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி உறவுகளே.